Hi my families, welcome back to Karaikudi Homemaking. இன்றைக்கி எங்கள் வீட்டில் லன்ச் வந்து நான்வெஜ் ப்ளஸ் வெஜ் தான். சுடு சுடு சாதம், கத்திரிக்காய் புளிக்குழம்பு, வெங்காயம், தக்காளி, அப்புறம் மிளகாய்த்தூள், மஞ்சள் தூள், மல்லித்தூள் எல்லாம் போட்டு புளி கரைச்சி ஊற்றி கெட்டியாக காரசாரமாக செஞ்சுருக்கிற புளிக்குழம்பு, அப்புறம் பழைய சாதம். இது வந்து சுரக்காய் கூட்டு. சுரக்காய் கூட்டு பாசிப்பருப்பு போட்டு தக்காளி போடாமல் வெங்காயம் மட்டும் பச்சை மிளகா மட்டும் போட்டு செஞ்சது. இது வந்து நேற்றுக்கு செஞ்சுருந்த கத்திரிக்காய் மொச்சப்பயிறு குழம்பு. இது உருளைக்கிழங்கு மசியல். உருளைக்கிழங்கு மசியல் வந்து சின்ன வெங்காயம், பச்சை மிளகா, கடுகு உளுந்தெல்லாம் போட்டு உருளைக்கிழங்கு வேக வச்சு மசிச்சு கடைசியாக கொஞ்சம் நெய் இருந்தால் அதையும் ஊற்றி பெரட்டி சாப்பிட்டா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இது வந்து பசும்பால் தயிர். இது வந்து ஆட்டுக்கால் சூப்பு. இது எல்லாமே சமைச்சு முடிச்சதுக்கப்புறமா இந்த ரெண்டு ஆட்டுக்காலும் வந்து எங்கள் வீட்டு கதவை தட்டுச்சு, என்னையும் இன்றைக்கி சூப் வச்சுருங்க அப்படின்னு கேட்டது. ரொம்ப பாவமாக இருந்துச்சு. சரி வா அப்படின்ட்டு அதையும் அப்படியே குட்டி குட்டியாக கட் பண்ணி சூப் வச்சாச்சு. இதுதான் எங்கள் வீட்டில் இன்றைக்கி lunch. Thank you my families.